இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெமடியோட வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையில்லாமல் நம்ம கெமிக்கல்லாம் சேர்க்க தேவையில்ல. நம்ம ஃபேஸுக்கு அதை அப்ளை பண்ணாலும் ஒத்துக்காது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஃபேஷியலோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு ஸ்பூன் பச்சரிசி நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஒரு தம்பி, ஒரு சகோதரியாக நினைக்கிறேன், ஒரு சகோதரி டை வீடியோ கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் போட போகிறேன் சிஸ்டர். இன்னும் ரெண்டு நாள் பொறுத்துக்கோங்க. கண்டிப்பாக டை வீடியோ போடுறேன். சூப்பரான டை டை வீடியோ ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்ளை அப்லோட் பண்ணுறது பண்ணுறேன். ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். அது இயற்கையான, அதாவது இயற்கையிலே எல்லா க நம்மளோட கருவேப்பிலையை வச்சு மட்டுமே ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம். அருமையான த டை அது. அதை நான் எப்படி தயார் பண்ணுறேன்னு பாருங்கள். அது கூட நான் எந்த பொருளையும் சேர்க்க போகிறது கிடையாது. கருவேப்பிலையில் டையா அப்படின்னு நீங்கள் அசந்துருவீங்க. அது நமக்கு நம்ம உடம்புக்கு, நம்ம குளிர்ச்சிக்கு, நம்ம உடம்போட குளிர்ச்சிக்கு மண்டை மண்டை வந்து எப்போதுமே சூடாக இருக்கும். அப்போ வந்து சூடாக இருக்கனால அந்த குளிர்ச்சி ஆக்கும் நம்ம மண்டையை. மண்டையில் இருக்கிற அந்த திசுக்கள்லாம் நல்லா தூண்டி விடும் அப்படின்னு சொல்லுவாங்க கருவேப்பிலையில். ஆனால் கருவேப்பிலையை வச்சு ஒரு டை ரெடி பண்ணுறேன். ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, டை வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். இன்றைக்கி நம்ம இந்த ரெமெடி என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
வெள்ளை உளுந்து அரிசியோட வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னா ஓகே. ஒரு சின்ன பப்பாளி துண்டு சேர்த்துக்க போகிறேன் நான். இது சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி விழுதாக வந்து இதை வந்து நம்ம இது வந்து வ அரைச்சி வடிகட்ட போகிறோம். வடிகட்டிட்டு அது பப்பாளி துண்டு அண்டு வெள்ளை உளுந்து பச்சரிசி நம்ம அரைச்சி எடுத்து விழுத எடுத்துக்கிட்டோம். இதை பாருங்கள், இது மாதிரி ஒரு லைட் ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். கலரே எப்படி சூப்பராக வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்களா? செமையாக இருக்கும் பாருங்கள். சரி, இப்போ நம்ம வந்து இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அது வந்து கீழே நல்லா இறங்கிடும். பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு தேவை அந்த ஜூஸ் மாதிரி இருக்கிறது தான் வேணும். நல்லா வடிகட்டிட்டு ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த தெப்ப தெப்பையாக இருக்கிறதெல்லாம் நல்லா மேலே தங்கிடும். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா நம்ம வந்து கிண்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப நேரம் விடாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் கம்மியாகவே ரெண்டு நிமிஷம் வச்சு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அப்படியே பார்த்தீங்களா கலர் எப்படி சூப்பராக இருக்குது, லைட் ரோஸில் பப்பாளி, உளுந்து, பச்சரிசி, அவ்வளோதாங்க. அப்படியே லைட் ரோஸில் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு, கண்ணாடி பாட்டிலில் வைங்க எந்த பொருள் வச்சாலுமே, அப்போ தான் ஸ்டோர் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. கண்ணாடி பாட்டில் வந்து நம்ம அந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணுற பொருள்லாம் கண்ணாடி பாட்டிலில் தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி கண்ணாடி பாட்டில் வச்சுங்க. போதும், ரெண்டு நிமிஷம் வச்சாச்சு போதும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ நமக்கு தேவையான ஃபேஸ் பேக்கு கிடச்சிருச்சுங்க.
ஓகே,
நல்லா நான் வந்து அடுப்பில் வச்சு நல்லா கெஞ்சம் கெட்டியாக வர மாதிரி நல்லா அப்புறம் இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். கட்டிப்படாத நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், இது அருமையான ரெமெடி. கொஞ்சம் ஆற விட்டுட்டு அது கூட வந்து எலுமிச்சை சாறு வந்து அரை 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 டீஸ்பூன் கலந்துக்கோங்க. லைட் ரோஸாக இருக்கு பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக அந்த பவுலில் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், எனக்கு ஃபேஸுக்கு தேவையானது.
இதே மாதிரி ஃபேஸ் மாறும் பாருங்கள்.
இந்த பொருளை வந்து நீங்கள் அப்படியே எலுமிச்சம்பழம் சாறு போட்டுட்டு நீங்கள் அப்படியே ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் ஒரு வாரத்துக்கு கெடாது.
எனக்கு தேவையானதை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஓகே, இப்போ எனக்கு தேவையானது நான் எடுத்துட்டேன் சின்ன இதில் பவுலில்.
ஒரு இதில் வந்து நான் எலுமிச்சை சாறு விட்டுக்கிறேன்.
இப்போ நான் வந்து இதில் ஒரு ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறு விட்டு இதை நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். போதும், நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு கலக்கிட்டு எலுமிச்சை சாறு கலந்துக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இந்த இது எப்படி இந்த கலரில் இருக்கோ அதே மாதிரி நான் ஃபேஸ் ஆகுது ஆகுதா இல்லைன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஆகும் பாருங்கள். இந்த ஃபேஷியல் பண்ணுறோம்ல, இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டாங்க, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த ஃபேஷியல் பண்ணுறோம்லப்பா, நம்ம எப்படி எப்படி கேட்டாலும் ஒரு நாள் ஃபுல்லாக தாங்கும்டா, ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும். ரெண்டு நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்கும் ஃபேஸ். ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபேஸ் அப்ளை பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு நம்மளுக்கு நல்லா ஃபேஸ் உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. நீங்களே செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேஸ் நல்லாயிருக்கும், கிளியராக நல்லாயிருக்கும். அந்த பிம்பிள்ஸ் அது இது கருப்பு கருப்பு எதுவுமே வராது. ஆனால் ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது சின்ன சின்ன ஃபேஷியல் பண்ணிக்கணும். அதான் உண்மை, உண்மையை சொல்லிட்டேன் நான். ஒரு வாரம் தாங்கும், பத்து நாள் தாங்கணும்லாம் போயெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. ரெண்டு நாள் ரெண்டு ஒரு நாள் நம்ம ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை போடுறேன். இப்போ நான் ரெண்டு நாளைக்கு நான் ஃபேஷியல் பண்ணுவேன், எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃபேஸு. எந்த ஒரு இதுவும் வராது, ஒரு எண்ணெய் வடிதல் அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
உங்களுக்கே நல்லா தெரியும் என்னோடய ஃபேஸு ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ட்டு.
இப்போ இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஃபேஷியல் பண்ணியிருப்பேன்.
நான் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன்.
இப்போ ஃபேஷியல் பண் பண்ண பண்ண எனக்கு வந்து நல்லா அந்த கருப்புலாம் போயிடுச்சு, லைட்டாக தான் இருக்குது. இப்போ நான் ரெண்டு நாளாக ஆகுது ஃபேஷியல் பண்ணி. இப்போ கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு இந்த எண்ணெய் வடிதல் அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நான் வந்து இப்போ அதிகமாக சோப்பு யூஸ் பண்ணுறதில்ல. இந்த ஃபேஷியல் பண்ண ஆரம்பிச்சிலேருந்து அதிகமாக சோப்பு யூஸ் பண்ணுறதில்ல. அந்த சாயங்காலத்தில் ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு டைம் ஃபேஷியல் போட்டோன்னா அதோட சரி. அப்புறம் மறுநாள் குளிக்கும்போது சோப்பு யூஸ் பண்ணுறேன். சோப்பெல்லாம் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ என்னோடய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஒரு இது மாதிரி நம்ம வந்து ஃபேஷியல் வந்து பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு த ஒரு த ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் நமக்கு ஃபேஸ் ஃப்ரெஷ்னஸ்ன்னு கேட்டாங்க. நம்ம வந்து பொய் சொல்கிறதுக்கு விரும்பல, ரொம்ப நாளுக்கெலாம் இருக்காது, ரெண்டு ஒரு நாள் நல்லா இருக்கும்ப்பா. ரெண்டு ஒரு நாள் நல்லா ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கே தெரியும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ என்னோடய ஃபேஸ் நான் வந்து நல்லா கிளியராக நல்லா சக சகப்பாக இருக்குது, செல்லுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக இருக்குது, பருகுரு எதுவும் கிடையாது. இப்போ நான் ஃபேஷியல் பண்ண பண்ண எனக்கு வந்து நல்லா சூப்பராக எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே ஃபேஷியல் நல்லாயிருக்கு. பாருங்கள், நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அப்படியே துண்டு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், நைட்டி போட்டிருக்கேன், இது நினச்சிக்காதீங்க. மேலாம் சிந்துதுன்ட்டு தான் இப்படி போட்டிருக்கேன், இது தப்பாக நினச்சிக்காதீங்க சரியா. இப்போ நான் வந்து இந்த எனக்கு வந்து இந்த கண்ணுக்கிட்ட இருந்த கருவளையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சுமா, நல்லாவே போயிடுச்சு. நல்லா தெரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே போயிடுச்சு. எல்லாம் இந்த ஃபேஷியல் தந்த மாயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. என் வயசுக்கு இது, அதாவது சின்ன வயசுக்காரங்க செஞ்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா என்னோடய வயசு வேறு, நீங்கள் குழ சின்ன பிள்ளைங்களோட வயசு வேறு. நீங்கள்லாம் ஃபேஷியல் இந்த நான் சொல்கிற இந்த ஃபேஷியலை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், பள பளன்னு. என் வயசுக்கே இப்படி இருக்குது பாருங்கள், உங்கள் வயசுக்கெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன பசங்க காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்லாம் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஏன்னா உங்கள் வயசு அப்படி அப்படியே இதெல்லாம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, நல்ல ஃபிகர் ஆகிடுவீங்க. இப்போ எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது, என் ஃபேஸை பார்த்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்பா இந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்ட்டு. இதெல்லாம் நான் முன்னாடி செய்யாத விட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் காலை கடைசி வரைக்கும் நல்லா ஃபேஸில் வந்து எதுவும் வராது இருக்குன்னு நினச்சிங்கன்னா, எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் தெரியல. நீங்கள்லாம் செஞ்சு இந்த மாதிரி வீட்டிலே ஃபேஷியல் பண்ணுங்கள். சோம்பேறித்தனம் பட்டுட்டு நீங்கள் போய் கடையில் போய் பண்ணாதீங்க. கடையில் பண்ணுறதெல்லாம் வெறும் கெமிக்கல் தான். அது இது வாங்கி போடாதீங்க. ஃபேர் அண்ட் லவ்லிலாம் நான் போடவே மாட்டேன் பாருங்கள். எல்லாம் எல்லோரும் வாங்கி போடுறாங்க, நான் போடவே மாட்டேன். ஃபேர் அண்ட் லவ்லி எதுவுமே கெமிக்கல் ஐட்டம் நான் எதுவுமே போட மாட்டேன், பவுடரே நான் போட மாட்டேன். இப்போ என்னோடய ஏஜுக்கே என்னோடய ஃபேஸு இவ்வளோ கிளியராக சூப்பராக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ உங்கள் சின்ன வயசு பிள்ளைங்களாம் நீங்கள் செஞ்சீங்க, ஒரு பதினெட்டு வயசு ப பதினஞ்சு வயசு இருபது வயசு பிள்ளைங்களாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் ஃபேஸு சூப்பராக இருக்கும். உங்கள் வயசு அப்படி உங்களோட ஃபேஸ் அருமையாக இருக்கும், செம ஃபிகர் ஆகிடுவீங்க. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா என் ஃபேஸுக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப தெளிவாக நல்லா தெரியுது எனக்கு. நான் பொய் சொல்கிறதுக்கு விரும்பல, நல்லா சூப்பராக இருக்குது இந்த ஃபேஷியல்லாம். அந்த வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வச்சு செய்கிறேன் பார்த்தீங்களா. என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னாவே ஆச்சரியப்படுவீங்க. உண்மையிலே நான் எந்த இன்க்ளூடிங்கும் சேர்க்கல, நான் கெமிக்கல் ஐட்டம் எதுவுமே நான் சேர்க்கல. வீட்டில் இருக்க பொருளை வச்சு வச்சு நான் வந்து ஃபேஷியல் பண்ணி பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க சரியா. ஒரு அரை மணி நேரம் உங்களுக்காக ஒதுக்குங்க, அரை மணி நேரம் தான் ஆகும். ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஃபேஷியல் அப்ளை பண்ணி வச்சுருந்துட்டு கழுவி பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அது ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கும், அதுதான் உண்மை. எனக்கு எப்படி நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுமாரி நீ உங்களுக்கு அந்த சந்தோஷம். நீங்கள் ஒன்றே பண்ணி பார்த்துட்டிங்கன்னா பயம், ஐயோ அப்படியா அப்படின்னு நினைப்பீங்க, அப்படி நினைப்பீங்க உண்மையிலே. ஏன்னா எனக்கு அந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிருக்கு இந்த ஃபேஷியல் பண்ணுறதுனால.
இப்போ நம்ம இனிமேல் நான் ஒன்றும் கட்டி கொடுக்க போகிறது கிடையாது, நம்ம ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல. ஆனாலும் நம்ம ஃபேஸ் வந்து அழகாக இருந்தால் பார்க்குறவங்க எல்லாருமே கேட்குறாங்கல்ல, என்ன சித்ரா ரொம்ப கலராகிட்டு அப்படின்னு கேட்குறாங்களா, அந்த அதுதான். அப்புறம் கேட்கும்போது அவங்க நம்மளை பார்த்து அவங்களும் பொறாமப்படுறாங்களே பார்த்தீங்களா, அந்த பொறாமப்படுற மாதிரி ஆகிடும் நம்ம ஃபேஸு. அடுத்தவங்க நம்மளை வந்து பார்த்து பொறாமப்படுற மாதிரி ஆகிடும் நம்ம ஃபேஸு. இதெல்லாம் செஞ்சிங்கன்னா நான் ரெண்டு நாள் வந்து ஃபேஷியல் பண்ணலை தான், ஆனால் ஆனால் என்னோடய ஃபேஸ் வந்து அந்த கலர்லாம் மாறவே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. பாருங்கள், இது அப்படியே நீங்கள் போட போட அப்படியே அப்படியே வெள் வெள்ளையாகுது பாருங்கள். இப்போ நீங்கள் அதை நான் வந்து தேய்க்க தேய்க்க வந்து கையை கையால் தேய்ங்க. இந்த கை வந்து நம்மளோட ரத்த சுரப்பிகளை வந்து இந்த அணுக்களை வந்து தூண்டி விடும், இந்த நரம்புகளை தூண்டி விடும். அதுக்கு தான் கையால் செய்கிறது, ப்ரஷ் வச்சு செய்யாதீங்க. ஃபேஷியல் பண்ணிங்கன்னா எப்போதுமே பாருங்கள், பியூட்டி பார்லர்லாம் பாருங்கள், ப்ரஷ் வச்சு செய்கிறாங்க, கையால் தான் தேய்ச்சி விடுவாங்க. ஏன்னா அந்த கையில் வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த கையால் தேய்க்க தேய்க்க நம்மளோட அந்த அணுக்கள்லாம் தூண்டி விடப்படும், ரத்த நாளங்கள்லாம் தூண்டும் தூண்டும் போது நல்லா நமக்கு ஃபேஸில் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இந்த அந்த அணுக்கள்லாம் நல்லா வேலை செய்யும், இந்த ரத்த அணுக்கள்லாம் நல்லா வேலை செய்யும், இந்த இடத்துல இருக்கிற அந்த செல்கள்லாம் நல்லா வேலை செய்யும். செத்து போன செல்லெல்லாம் வந்து பொழைச்சிக்கும், அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை பாருங்கள். நான் அந்த இதை போட போட சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். தேய்ச்சிட்டு இருக்கும்போது எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், தேய்க்கும் போதே நல்லா வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ரெமடி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. என்ன நான் ஒரு அவசரம் கொடுக்க சீக்கிரம் மூஞ்ச பக்கத்துக்கோசரம் சீக்கிரம் சீக்கிரம் கழுவிடும். பதினஞ்சு நிமிஷம் தான், அதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது. அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், உங்களுக்கே தெரியும். வச்சுருந்து கழுவி கழுவிட்டு இது மாதிரி ஃபேஷியல் பண்ணால் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. என் ஃபேஸை நான் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்துடும், அதெல்லாம் சீக்கிரம் கழுவிடுவேன். நீங்கள் வந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க, பது இருபது நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அப்புறம் எனக்கு எதாவது வேலைகள் வந்துச்சுன்னா நான் உடனே முடிச்சுட்டு டக்குன்னு குளிச்சிடுவேன். அதனால் சீக்கிரமாக கழுவிடுறதுனால கொஞ்சம் அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க, பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்து வச்சுருங்க. எனக்கு பொறுமை கிடையாது. நான் சீக்கிரமாக என்னோடய கலரை பார்க்கணுன்றோசரம் நான் கழுவிடுவேன் டக்கு டக்குன்னு. எப்படி இருக்கும் இந்த ஃபேஷியல், எப்படி இருக்கும் அந்த ஃபேஷியல், அப்படியே அப்படி ஒரு ஆர்வம், அவ்வளோ வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், அதை நான் போட போட எப்படி நெத்திலாம் வெள்ளையாயிடுச்சு பார்த்தீங்கன்னா. எப்படி முன்னாடி கருப்பாக இருந்துச்சு, நான் போட போட ஆரம்பித்தோன்னே எப்படி இருந்துச்சு, போட்ட பிறகு எப்படி இருக்கு பாருங்கள். அதான் சொன்ன இந்த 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 ரெமெடி என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் மாறுது பாருங்கள். லைட் ரோஸில் இருந்துச்சு, பால் கலரில், அது எப்படி மாறுது பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருங்க. ஓகே, நான் மறுபடியும் ஃபேஸை கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோவில் பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த க்ரீமில் காமிச்ச அந்த கலரே நல்ல அந்த கலரே இருக்குது எனக்கு ஃபேஸு. நான் குளி நல்ல ரோஸ் கலரில் அந்த லைட் ரோஸ் எப்படி அந்த க்ரீம் இருந்துச்சோ அதே கலரில் இருக்குது பாருங்களேன். அதே கலரில் இருக்குது. உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் இருக்குது எனக்குமே. இப்போ நான் இந்த க்ரீமை பூசுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு பாருங்கள். இப்போ எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே கலரில் இருக்குது. அந்த அந்த க்ரீம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கலர் வந்துச்சா பாருங்கள். இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து ரெண்டு நாளைக்கு இருக்கும், ரெண்டு நாளைக்கு நமக்கு இருக்கும். அதுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம ஃபேஷியல் பண்ணால் அது எத்தனை நாளைக்கு சிஸ்டர் அந்த ஃபேஸ் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, ரெண்டு நாளைக்கு நம்ம ஃபேஸ் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்து வெளில எங்கேயா போனோம்னா ஃபேஷியல் பண்ணால் போதும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். வேறு எந்த கெமிக்கலுமே கலக்காத ஒரிஜினலாக நம்ம என்ன வீட்டில் இருக்கோ அந்த பொருள், உணவுப் பொருள்களை வச்சு வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஆனால் அது சூப்பராக தான் இருக்குது. ஆனால் நானே இப்போ எதிர்பார்க்க முடியாத ரிசல்ட் தான் இது. பாருங்கள், அந்த க்ரீம் என்ன கலர் இருந்துச்சுன்னா அந்த கலரில் இருந்ததுன்னா ஒரு சிஸ்டர் கூட கிண்டல் பண்ணி போட்டிருக்காங்க வீடியோ. மரியாம்மா உங்களுக்கு தான் அந்த இந்த இது நீங்கள் வந்து உண்மையில அந்த ஃபேஷியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். நீங்கள் வெளில கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி மாதிரி செஞ்சுட்டு போனீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களை பார்த்து கேட்பாங்க நிறைய பேர், என்ன உங்கள் ஃபேஸ் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ப்ரைட்டாக இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன் போகிறீங்க, காலையில் போகிறீங்கன்னா நைட்டு செஞ்சுருங்க, சூப்பராக இருக்கும். காலையில் ஏஞ்சோன்னா ஃபேஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தூங்கி எழுந்திரிச்ச பிறகு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். இது இல்லைன்னு சொல்ல முடியாது யார் வீட்லேயுமே. எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்குது. அத்தியாவசிய பொருள் தான், ரொம்ப முக்கியமான பொருள். இதெல்லாமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம், யாருமே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் நம்ம வச்சுருப்போம். இந்த பொருளை வச்சு நீங்கள் ஃபேஷியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம்.
நான் நீங்கள் காலைல கல்யாணத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நைட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாயங்காலத்துக்கு செஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் காலைல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, செமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பர். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் ஒன்றும் இல்லை, வெள்ளை உளுந்து அது என்னது